நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே முருகனின் கந்த சஷ்டி விரதம், சிவபெருமானின் தீப திருநாள் அப்படின்னு ஏராளமான வழிபாடு விசேஷங்கள் இருந்தாலும் மாதத்தின் முதல் நாளே பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு அப்படிங்கிற பாடல் எங்கும் ஒலிப்பதை நம்ம கேட்கலாம். ஐயப்பன் அப்படின்னாலே முதல்ல நினைவுக்கு வருவது பதினெட்டாம் படி ஐயப்பனை தான். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த கார்த்திகை மாதம் ஐயப்ப பக்தர்கள் செய்ய வேண்டியது என்ன, என்னவெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் பதினாறாம் தேதி துவங்கி டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் இருக்குது. இந்த அற்புதமான நாட்கள் கார்த்திகை மாதம் அப்படின்னாலே சபரிமலை ஐயப்பனுக்கு ரொம்பவே விசேஷம். சபரிமலை பக்தர்கள் என்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கார்த்திகை மாதம் துவங்கினாலே ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே ஐயப்ப பக்தியில் மூழ்கி போவார்கள் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. ஐயப்பனுக்காக மாலை அணிந்து பக்தி செறியோடு ஐயப்பன் நாமத்தை சொல்லி விரதம் இருக்கிறாங்க. ஐயப்பன் கலியுக வரதன் அப்படின்னு சொல்லலாம். கலிகால தோஷத்தை அகற்ற ஐயப்பனை தரிசித்தால் போதும் அப்படிங்கிற உணர்வு எல்லாருக்குமே மேலாக வருது. ஆண்டுதோறும் இருமுடி ஏந்தி சபரிமலைக்கு புனித யாத்திரை செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை பெருகிக்கொண்டே இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த சபரிமலை ஐயப்பனை வணங்க அற்புதமான இந்த கார்த்திகை மாதம் இதோ துவங்க இருக்கு. ஐயப்பனை நினைத்து முதன் முதலாக போடும் மாலையையே கடைசி வரை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக ஐயப்பனுக்கு போடும் முதல் மாலையாக முத்திரை மாலையான துளசி மாலையை அணிவது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அதே போல் ஐயப்பனுக்கு ஒரு மாலை போட்டால் மட்டுமே போதுமானது, துணை மாலை போட வேண்டும் அப்படிங்கிற எந்த ஒரு நிபந்தனையும் கிடையவே கிடையாது. மாலை போடுவது, இருமுடி கட்டுது, நெய் அபிஷேகம் ஆகிய மூன்றும் சபரிமலை யாத்திரையில் பின்பற்றக்கூடிய முக்கியமான படிகள் அப்படிங்கிற ஐயப்பனே சொல்லியிருக்காரு. மாலை போட்டு விரதமிருந்து பதினெட்டு படிகள் ஏறி நெய் அபிஷேகம் அப்படின்னு ஐயப்பனுக்கு மாலை போட்ட நாள் முதல் அபிஷேகம் செய்யும் நாள் வரை ஐயப்பன் மாலை போடுபவர்களுடையே பயணிக்கிறார் அப்படிங்கிறது மறுக்கவே முடியாத ஒரு உண்மையாகவே பார்க்கப்படுது.
அதே போல் ஐயப்பனுக்கு மாலை போடும் பொழுது உடுத்தும் காவி அல்லது கருப்பு உடை ஐயப்பனை எண்ணி பயபக்தியோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தவிர மற்றவர்கள் நம்மை பார்த்து வணங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அதை செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உண்மையான விரதம் அப்படிங்கிறது உண்ணாமல் இருப்பது கிடையாது. இருபத்தி நான்கு மணி நேரமும் இறைவன் ஐயப்பனை மட்டுமே எண்ணி மனதார பிரார்த்தனை செய்வது தான் உண்மையான விரதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகிஷாசுரனை வதம் செய்த ஆதி பராசக்தி மீது கோபம் கொண்டு மகிஷாவின் தங்கை மகிஷி படைப்பு கடவுளான பிரம்மாவை நோக்கி கடுமையான தவங்கள் செஞ்சாங்களாம். பல வரங்களை பெற்று தேவர்களையும் முனிவர்களையும் ரிஷிகளையும் துன்புறுத்தி வந்த நிலையில திருமாலும் சிவபெருமானும் மகிஷாவை அழிக்க எண்ணினார்களாம். அப்பொழுது விஷ்ணு பகவான் மோகினி ரூபம் எடுத்தார் அப்படின்னும், மூன்று கண்கள் கொண்ட சிவன் மோகினியை திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னும், அவர்களுக்கு பிறந்த குழந்தைதான் எம்பெருமான் ஐயப்பன் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. தெய்வ குணங்களை பெற்ற ஐயப்பனுக்கு மணி மாலை அணிவித்து இருவரும் அவரை காட்டில் விட்டு சென்றனர் அப்படின்னும், இந்த நிலையில தான் கேரளாவில் மகாராஜாவாக விளங்கிய பந்தள மன்னன் ராஜசேகரனுக்கும் அவரது மனைவிக்கும் பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாததால் குழந்தை வேண்டி சிவபெருமானை வழிபட்டு வந்தார்கள் அப்படின்னும், அப்போதுதான் ஒரு நாள் பந்தள மன்னன் காட்டிற்கு சென்றபோது அங்கு ஒரு குழந்தையின் அழு குரல் கேட்கவே குழந்தை இருக்கும் திசையை நோக்கி சென்ற அவர் அதை தூக்கி கொண்டு அரண்மனைக்கு சென்றார் அப்படிங்கிறதும் கதை. குழந்தையை கண்ட மகாராணி இது சிவன் நமக்கு காண்பித்த வழி அப்படின்னு மகிழ்ச்சி கடலில் மூழ்கினார் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மகிழ்ச்சியில் இருந்த இருவருமே அக்குழந்தையின் கழுத்தில் மணி இருந்ததால் மணிகண்டன் அப்படின்னு பெயரிட்டனர் அப்படின்னும், சில நாட்களில் மகாராணிக்கு மற்றும் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னும், குருகுலத்திற்கு சென்று பல வித்தைகளை கட்ட மணிகண்டன் பயிற்றுவித்த நிலையில் பட்டாபிஷேகம் நடத்தி தனது பதவியை புதல்வன் மணிகண்டனுக்கு வழங்கலாம் அப்படின்னு மன்னன் முடிவு செய்தாராம். அப்போது மன்னனின் அமைச்சரவையில் இருந்த மந்திரி ஒருவர் மணிகண்டனுக்கு அப்பதவி செல்லக்கூடாது அப்படின்னு தந்திரம் செய்து ராணியின் மனதையும் மாற்றிவிட்டாராம். மனம் மாறி ராணி வயிற்று வலி ஏற்பட்டது போல நடித்து புலி பால் குடித்தால் மட்டும்தான் அந்த வலி அகலும் அப்படின்னு சொன்னாங்களாம். தாய் மீது அதிக அன்பு கொண்ட மணிகண்டன் பந்தள மன்னன் எவ்வளவு கூறியும் கேட்காமல் காட்டுக்கு போய் புலி பால் கொண்டு வரான் சென்றாராம். அப்படி புறப்படுகையில் மன்னன் ராஜசேகரன் தனது மகன் உண்பதற்காக ஒரு துண்டை விரித்து அதில் மணிகண்டனுக்கு பிடித்த நெய் பலகாரங்களையும் சிவனின் அருள் என்றும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மூன்று கண் கொண்ட தேங்காயையும் அதனுள் விஷ்ணுவை குறிக்கும் விதமாக நெய்யையும் ஊற்றி இருமுடி கொடுத்தனுப்பினார் அப்படின்னும், இதைதான் சபரிமலைக்கு செல்வதற்கு முன்பு இருமுடியாக கட்டி செல்கிறோம் அப்படிங்கிறதும் கதை.
இவ்வளவு சிறப்பு மிகுந்த ஐயப்பனுக்கு மாலை போடுபவர்கள் பின்பற்றக்கூடிய விதிமுறைகளை இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போடுபவர்கள் குறைந்தபட்சம் நாற்பத்தி ஓரு நாட்களாவது விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னும், மாலை போடும் மாலையானது நூற்றி எட்டு துளசி மணி கொண்டதாகவே அல்லது ஐம்பத்தி நாலு ருத்ராட்ச மணி கொண்டதாக இருக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஐயப்பனின் டாலர் போட்டு ஐயப்பன் சன்னதி உள்ள கோவிலுக்கு சென்று குரு சாமி கையால் அணிந்து கொள்ளலாம் அப்படின்னும், அப்படி இல்லைன்னா ஐயப்பன் பாதத்தில் வைத்து பூஜை செய்து நாமே அணிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதும் விதிமுறை. இப்படி பயபக்தியோடு மாலை அணிந்த பிறகு கோபம், பகை, சண்டை, பழி தீர்த்தல் இந்த மாதிரி எந்த தீய செயல்களிலும் ஈடுபடாமல் மற்றவர்களுக்கு நன்மை மட்டுமே செய்ய வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஒரு நாள் முழுக்க வெறும் பால் மற்றும் பழங்கள் உண்டு விரதம் இருப்பதும் சில பேர் கடைபிடிப்பாங்க. ஒரு மே வேளை மட்டும் உணவு உண்பதும் அல்லது மூன்று வேளையும் உணவு உட்கொள்வதும் இப்படி எதை வேணாலும் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். ஆனால் உட்கொள்ளும் உணவானது சைவ உணவாக மட்டுமே இருக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. முதல் முறை ஐயப்பனுக்கு மாலை போடுபவர்கள் கருப்பு உடையிலும் மற்ற ஆண்டுகள் காவி உடைகளிலும் இருக்கலாம் அப்படின்னும், இந்த உடைய தினம்தோறும் போட வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை காலணிகளை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. ஆனால் அலுவலகத்தில் அணிந்து தான் வர வேண்டும் அப்படிங்கிற நிபந்தனை இருக்கும் பட்சத்தில் காலணிகளை அணிவது தவறு கிடையாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. காலையில் வழிபட்டது போல மாலையும் ஐயப்பனுக்கு பூ போட்டு நெய்வேத்தியம் வைத்து நெய் விளக்கேற்றி வழிபட்ட பின்னர் தான் இரவு உணவை உட்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதும் விதிமுறை. இவ்வளவு சிறப்பு மிகுந்த ஐயப்பனை வழிபடும் பொழுது மது, மாமிசம், புகைப்பிடித்தல் போன்ற கெட்ட செயல்களிலிருந்து விலகிவிட வேண்டும். கண்டிப்பாக அது தொடவே கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் மாதவிடாய் ஆனாங்கன்னா ஏழு நாட்கள் பிறகே அவங்க சமைத்த உணவை சாப்பிட வேண்டும் அப்படின்னும், முடி வெட்டுதல், ஷேவ் செய்தல் இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. மெத்தை, தலையணை போன்றவற்றை பயன்படுத்தாமல் வெறும் தரையில் ஜமுக்காலம் விரித்து உறங்கலாம் அப்படிங்கிறது விதிமுறை. விரதம் கடைபிடிக்கும் இந்த நாட்களில் பேச்சை குறைத்து மௌனத்தை கடைபிடிப்பது ரொம்பவே சிறந்தது. அதே போல் சாமி சரணம் அப்படிங்கிற சரணத்தை கூறியே பேச வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பாராத விதமாக மாலை அருந்து விட்டால் மனதை சஞ்சலப்படுத்தி கொள்ளாமல் அந்த மாலையை எப்படி செப்பனிட்டு மீண்டும் அணிந்து கொள்ளலாம் அப்படின்றத தெரிந்து கொண்டு அதை செய்து கொள்ள வேண்டும். மாலை அணிந்திருக்கும் ஐயப்ப பக்தர்கள் வீடுகளில் ஐயப்ப பூஜை நடத்தி ஐயப்பமார்களும் ஏழைகளுக்கும் அன்னதானம் வழங்குவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. சாஸ்தா அப்படின்னு அழைக்கப்படும் காவல் தெய்வங்களில் ஒருவராக தர்ம சாஸ்தாவிலிருந்து தோன்றி ஆனந்த ஐயப்பனாக காட்சி தரக்கூடியவர்தான் ஹரிஹர சுதன். ஆதி மகா சாஸ்தா, தர்ம சாஸ்தா, ஞான சாஸ்தா, கல்யாண வரத சாஸ்தா இப்படி எட்டு வடிவங்களில் கொண்டுள்ளார் ஐயப்பன். முருகனுக்கு அறுபடை வீடுகள் இருப்பது போல ஐயப்பனுக்கு சொறி முத்தையன் கோவில், அச்சன் கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, எருமேலி, சபரிமலை அப்படின்னு ஆறு படை வீடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த ஐயப்பருக்கு மாலை போடும் பக்தர்கள் இந்த விஷயங்களை கடைபிடித்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.